ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹலோ மதுரை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம நாட்டுக்கோழி குஞ்சு விற்பனையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குஞ்சு வந்து எத்தனை நாளில் வளர்த்து கொடுக்குறாங்க, எத்தனை வருஷமா நாட்டுக்கோழி குஞ்சு வளர்த்து விற்பனை பண்ணுறாங்க, எங்கெங்கே டெலிவரி பண்ணுறாங்க, இதோட இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, இது பெருவிடையா சிறுவிடையா, கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். உங்களோட பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் சரவணன் சார்.
பண்ணை வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது?
இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மதுரை ஏர்போர்ட் அருகில் நெடுமதுரை கிராமத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு சார். எலியார்பத்தி நம்ம மெயின்லேருந்து நம்ம நெடுமதுரை ஒரு கிலோமீட்டர் சார். ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு.
ம் பண்ணைக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்கீங்க சார்?
விஎஸ் நாட்டுக்கோழி ஃபார்ம் சார். ஒரு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
பொதுவாக வந்து சார் இப்போ நாட்டு கோழிகள் வாங்கி கோழியை கறிக்கோழியாக விற்கிறது ஒரு முறை, குஞ்சா வாங்கி விற்கிறது ஒரு முறை. எதனால நீங்கள் குஞ்சு வளர்த்து விற்கிறீங்க?
சார் அந்த குஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சு சார். மற்ற நம்ம மாதிரி நிறைய பேர் ஃபார்ம் நாட்டுக்கோழி பண்ண வைக்கிறாங்கன்னா அதை வச்சு நம்ம குஞ்சு கொடுக்கணும் சார். குஞ்சாக கேட்டால் கொடுப்போம், நம்ம கோழியாக கேட்டாலும் கொடுப்போம் சார்.
ஒரு நாள் குஞ்சாவே நீங்கள் வாங்கிடுறீங்க?
ஆமாம் சார். ஒரு நாள் ஒரே நாள் குஞ்சு வாங்கி நம்ம வளர்த்து நாற்பது நாள் கொடுக்குறோம் சார். சார் வளர்ப்பு முறைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தீவனம் நம்ம வெளி மேய்ச்சல் விட்டு சார் வளர்க்குறோம். வெளியில் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாழை மட்டை வாழை இலை அதை போட்டு நம்ம கொடுக்குறோம் சார். அப்புறம் சாயங்காலம் மட்டும் நம்ம கம்பு மட்டும் வச்சுட்டு முடிச்சிடுவோம் சார்.
இந்த ஒரு மாசத்துல என்ன மாதிரியான சிக்கல்கள் வந்து இருக்கும்
சார்? மினிமம் பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து சளி சார், ரெண்டாவது வெள்ளைக்கழிச்சல் சார்.
ம் ம்
அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை சார். நம்ம சின்னதுலேயே நம்ம வேக்சின் எல்லாம் போட்டு கொடுக்கணும். ஒன் டே செக் வந்து நம்ம வேக்சின் எல்லாம் போட்டோம், அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தொந்தரவு வராது, மேக்ஸிமம் வராது. அதுக்கப்புறம் சளி வந்துச்சுன்னா நம்ம மருந்து வாங்கி நம்ம தண்ணியில் கலந்து கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது.
தண்ணி வந்து நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க?
அது வந்து குஞ்சு நம்ம தகுந்தபடி கொடுக்குறோம் சார். இப்போ ஒரு நம்மளோட ஒரு முந்நூறு குஞ்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி வரைக்கும் குடிக்கும் சார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கும் சார்.
பொதுவாக வந்து நீங்கள் வந்து நாற்பது நாள்லேருந்து தான் கொடுக்குறீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே கேட்டால் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கா?
ம் அவங்க எப்படி கேட்குறாங்க நம்ம அப்படி கொடுத்தோம். முப்பது நாள் கேட்டாலும் கொடுத்துருவோம் சார், இருபது நாள் ஆகினாலும் கொடுத்துருவோம் சார்.
ம்
இல்லை ஒன் டே செக்கு கேட்டாலும் கொடுத்துருவோம் சார். அவங்க எப்படி கொடுத்துருவோம் சார்.
ம் ஒரு நாள் சிக்கன் கேட்டாலுமே கொடுத்துட்றீங்க.
அவங்க எப்படி கேட்குறாங்க நம்ம அப்படி கொடுத்துருவோம் சார்.
ம்
மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவம் ஆளுனா நம்ம தைரியமாக ஒன் டே செக் வாங்கி வளர்க்கலாம் சார். அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ தான் ஃபுல் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறாங்கன்னா ஃபார்ம் ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் மேலே வளர்த்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் இழப்பு இல்லாமல் இருக்கும்.
இந்த ஒரு நாள் குஞ்சுலேருந்து வளர்க்குறதுக்கு எப்போவுமே வந்து இந்த லைட்டிங் பிரச்சனை இருக்கும். எப்போவுமே இந்த லைட்டு போட்டு பல்பு போட்டு தான் ஒரு மெத்தடில் வளர்ப்பாங்க.
ம் ம்
நீங்கள் சோலார் முறையில் வளர்க்குறேன்றீங்க. அந்த சோலார் முறையில் என்ன பெனிஃபிட்டு, எப்படி அந்த லைட் வெளிச்சம் அதுக்கு போதுமானதாக கிடைக்குமா?
சார் நைட்டு வந்து கோழிகளுக்கு லைட்டு தேவையில்லை சார். யாராவது சாப்பிட்டு தண்ணி குடித்தோடனே நம்ம வந்து நைட்டு செமிக்கிறது தான் சார் இருக்கும். அதை வச்சு நம்ம லைட்டு போட்டோம்னா கோழி தூங்காது.
ம்
அது வச்சு நம்ம லைட் தான் தேவையில்லை சார்.
ம் இந்த சோலார் அமைப்பு, இந்த கட்டமைப்புக்கு எவ்வளோ உங்களுக்கு செலவாச்சு?
நம்ம வெளியே மட்டும் லைட்டு போட்டுக்கலாம் சார்.
ம்
மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு வந்துச்சு சார்.
ஒரு எண்பதாயிரம் ரூபா ஒரு முதலீடு இருந்தால் ஒரு சின்ன அளவில் வந்து ஒரு கோழி பண்ணை வந்து தயார் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆமாம் சார். இந்த செட்டு நாங்கள் இல்லைன்னு நாங்கள் தான் சார் போட்டோம்.
ம்
இது வந்து இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு செட்டு எல்லாமே நாங்கள் தான் சார் போட்டோம்.
நீங்களே உங்களோட ஐடியாலே எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார். ரெண்டு பேரும் மட்டும் வெல்டிங் அண்ணன் வந்தாங்க, அவங்க வச்சு நாங்களும் கூட சேர்ந்து பார்த்தோம்.
ம்
சார் வேலையை பார்க்கணும்.
இந்த சோலார்னால என்ன நன்மை சார்? அதுல இருந்து கரண்ட் பில் இதுல வராது. இதை தவிர்த்து வேற என்ன மாதிரி நன்மைகள்லாம் இருக்கு?
இப்போ மழை திடீர்னு மழை காலம் வரும், நம்ம கரண்ட்டு நின்று போயிடும்.
ம் ம்
அது வச்சு நம்ம எப்பயுமே நம்ம வெளியில் வந்து கரண்ட்டு தேவை சார். கண்டிப்பாக கரண்ட்டு கோழி பண்ணைக்கும் கரண்ட்டு கண்டிப்பாக தேவை. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நைட் நேரத்தில் பூச்சி ஓட்டை வரும், திடீர்னு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், அந்த டைம் பூச்சி ஓட்டை வரும், கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்
நமக்கு வந்து இது சோலார் வந்து மெயினாக இருக்குது சார்.
கோழி குஞ்சு வந்து நீங்க பெருவிடையை வந்து குஞ்சா வாங்கும்போது எதுவும் பாக்குறீங்களா? இப்படிதான் நாட்டுக்கோழி இருக்கும், இப்படிதான் பெருவிடை இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை எதுவும் ஐடென்டிஃபை பண்ணி வாங்குறீங்களா?
சார் நம்ம நேரில் போயிடும் சார். நேரில் போய் நம்ம வந்து தாய்க்கோழி எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி நம்ம குஞ்சு வாங்குறோம் சார்.
ம்.
தாய்க்கோழி நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சாக இருக்குந்தா அந்த மாதிரி நம்ம குஞ்சாக வாங்கி நம்ம வாங்கி வளர்க்குறோம் சார்.
இதுல சேவல்கள் நீங்க வளர்க்குற பழக்கம் உண்டா, இல்ல பெரும்பாலும் பெட்டை கோழிகள் தான் பழகுறீங்களா?
இல்லை சார், ரெண்டுமே இல்லை சார், ரெண்டுமே கலந்து தான் சார் வரும்.
ம்
ஆனால் சேவல்னு பார்த்தீங்கன்னா இடையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ வரும் சார்.
ம்
மூன்றரை கிலோ வரும். கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோக்குள்ளே வரும் சார் கோழி.
இப்போ ஒரு ஐநூறு குஞ்சு வாங்கி நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அதுல சேவலும் பா சரிபாதியா இருக்குமா? என்ன கணக்கீடுல வாங்கி வளர்க்குறீங்க?
சார் இப்போ ஒரு ஐநூறு குஞ்சு எடுக்க எடு எடுக்கிறோம்னா பாதி பாதி தான் சார் வரும். இப்போ ஒரு பொட்டைக்கோழி குஞ்சுன்னு பொட்டைக்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது, சேவலும் ஒரு ஒரு அவ்வளோ இரநூத்தம்பது ரூபா சார் வரும், வரும்.
இரநூத்தம்பது இருக்கும்.
பாதி பாதியாக சார் வரும்.
பெட்டை கோழி குஞ்சு மட்டும்தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அதை மட்டும் நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா?
ஆ கொடுக்கலாம் சார், நம்ம கொடுக்கலாம் சார். நம்ம இப்படி பெரிய கோழின்னா கேட்டால் வாங்கி கொடுக்கலாம் சார்.
ம்
நம்ம குஞ்சா வந்து நம்ம அதுக்காக பார்க்கறது கொஞ்சம் இதுதான் சார். அது வச்சு நம்ம எல்லாமே கலந்து தான் சார் கொடுப்போம்.
ம் ம்
இந்த ஒரு நாற்பது நாள் குஞ்சுலேருந்து எல்லாமே சேவல் கோழி கலந்து தான் சார் கொடுப்போம்.
எங்கெங்க நீங்க முத வந்து கொடுக்குறீங்க? மதுரை சுற்று வட்டார பகுதி, அதை தாண்டி அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் சார் நம்ம வந்து மதுரை சரௌண்டிங்கில் நம்ம வந்து கொடுக்குறோம் சார்.
ம்
டெலிவரி நாங்களே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர், கோவில்பட்டி, இந்த பக்கம் நம்ம பரமக்குடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேனி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்கு மேலே எடுத்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணலாம் சார்.
ம்
நாங்களே காரில் கொடுத்துருவோம்.
இரநூறு குஞ்சுக்கு மேலே எடுத்தாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம் சார், டெலிவரி பண்ணிடுவோம் சார்.
மினிமம் வந்து உங்களுக்கு வந்து இரநூறு குஞ்சுன்னு சொல்லி நீங்கள் மதுரை மாவட்டத்தை தாண்டி ஆர்டர் பண்ணுவீங்க. இப்போ பத்து குஞ்சு, இருபது குஞ்சு, ஐம்பது குஞ்சு இப்படி சில்லறை வியாபாரத்துக்கு நீங்கள் கொடுப்பீங்களா?
ம் ம் கொடுப்போம் சார், கொடுப்போம் சார்.
ம்
நம்ம இப்படி தேனி இந்த பக்கம்லாம் கேட்டிங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் போட்டு விட்ருவோம் சார்.
ம்
அது பஸ்ஸில் சார்ஜ் அவங்க பே பண்ணி எடுத்து கொடுக்கணும் சார்.
பொதுவாக வந்து சார் இப்போ நீங்கள் ஒரு கோழியை தருமபுரியிலேருந்து இங்கே கொண்டு வரும்போது அங்களுடைய கிளைமேட் வேற மாதிரி இருக்கும், நம்மளுடைய கிளைமேட்டு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ தேனிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அங்கே கிளைமேட் வேற மாதிரி இருக்கும்.
ம்
இந்த மாதிரி வித்தியாசம் வரும்போது கோழிக்கு இறப்புக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா? அதெல்லாம் எப்படி நீங்க சமாளிக்கணும்?
அது இருக்குது சார். இப்போ நம்ம இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே வாங்குறோன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் சளி மருந்து கொடுக்கணும் சார். வந்தோடனே நம்ம சளி மருந்து கொடுத்தோம்னா இங்கேருந்து நம்ம வேறு பக்கம் நம்ம குஞ்சு கேட்குறாங்கன்னா அங்கே வந்து நம்ம ஒரு நாளைக்கு தண்ணி வச்சுட்டு எப்படிங்கிற மட்டும் மறுநாள் சளி மருந்து கொடுத்தோம் சார்.
ம்
சளி மருந்து கொடுத்தா அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் வராது சார், எந்த பிரச்சனை வராது சார்.
எந்த பிரச்சனையும் வராது, எந்த கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய சூழல்ல தான் இருக்கும்.
குஞ்சுலேயே வேக்சின் கரெக்டாக கொடு கரெக்டாக நம்ம எல்லா வேக்சினும் கரெக்டாக கொடுத்தாமே குஞ்சு எந்த ப்ராப்ளமும் வராது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்சின் கொடுத்துட்டு நிப்பாட்டிடுவாங்க சார். கரெக்டாக வந்து மூணு வேக்சின் க நம்ம ஒன் டே சிக்கிலே கொடுக்கணும் சார்.
ம்.
கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் வராது சார். மேக்ஸிமம் வராது.
எப்போதுமே நம்ம பண்ணையில வந்து கேட்டாங்கன்னா கோழி குஞ்சு கேட்டாங்கன்னா கிடைக்குமா? ஏன்னா திடீர்னு வந்து வீடியோ பார்த்துட்டு வந்து எங்களுக்கு ஐநூறு குஞ்சு வேணும், ஆயிரம் குஞ்சு வேணும் அப்படின்னு கேட்டா எப்போதுமே கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கா?
ம் ம் முன்னாடியே எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் எத்தனை குஞ்சு வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம் சார். நம்ம குஞ்சு கொடுத்துருவோம். மேக்ஸிமம் நம்மகிட்ட வந்து குஞ்சு ஃபார்மில் வந்து இருக்க நம்ம காலி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
கோழியா கேட்கறவங்களுக்கு எப்படி நீங்க கொடுப்பீங்க?
கோழியை கேட்டால் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார். இப்போ ஒரு அரை கிலோ சைஸில் கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னுக்கு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம் சார். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ இந்த எப்படி கேட்குறாங்களோ நம்ம அப்படி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
பெருவடைனா என்ன அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவீங்க? எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்க?
பெருவடைன்ட்டு பார்த்தீங்கன்னா சார், கோழி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் சார். கொஞ்சம் கோழி பெருசாக இருக்கும். முட்டை ஒரு இதில் ஒரு பத்து முட்டை இருக்கும் சார்.
ம்.
சிறுவிடை ஒரு பன்னெண்டு முட்டை இருக்கும். இது ஒரு பத்து முட்டை ஒம்பது முட்டை இருக்கும் சார்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கு யூஸ் பண்ணுறது பெருவடை, கறிக்கு மட்டும் யூஸ் பண்ணுற பெருவடை.
ம். ம். ம்.
சிறுவடைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முட்டைக்கு மட்டும் ஹெச்சிங்காக இருக்குது சார்.
ம். ம்.
பெருவடை வந்து கறிக்கு யூஸ் பண்ணோன்னா முட்டைக்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் சார்.
ம். ம். கறிக்கோழிக்குனாலே வந்து பெருவிடை தான்.
இந்த பெருவடை தான் சார்.
சிலவங்க வந்து சிறுவிடை விரும்பி கேட்பாங்க, எங்களுக்கு முட்டைக்கு வளர்க்குறதுக்காக தேவைப்படுது சார், எங்களுக்கு ஒரு நூறு கோழி வேணும், ஒரு ஐம்பது கோழி வேணும் அப்படின்னு, இல்லைன்னா ஒரு இரநூறு கோழி வேணும், குறைஞ்சது ஒரு ஐம்பது கோழி வேணும் அப்படின்னா சிறுவிடையை நீங்க எடுத்து கொடுப்பீங்களா?
ம் ம் எடுத்து கொடுத்துருவோம் சார். எடுத்து கொடுத்துருவோம் சார். அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருவோம் சார்.
இப்ப என்ன விலைக்கு வந்து நீங்க கொடுக்குறீங்க? இப்ப முப்பது நாள் குஞ்சுனா, இருபத்தஞ்சு நாள் குஞ்சுனா எவ்வளவு கொடுக்குறீங்க?
ம்
ஒரு நாள் குஞ்சுனா எவ்வளவு கொடுக்குறீங்க? அதை கொஞ்சம் விலை விவரங்களை கொஞ்சம்.
ம் இப்போ நம்ம நாற்பது நாள் கொஞ்சம் வந்து நூற்றி நாற்பது ரூபா கொடுக்கலாம் சார்.
ம்.
நாற்பது நாளைக்கு மேலே வந்தாலும் நமக்கு நூற்றி நாற்பது ரூபா கொடுக்கலாம் சார்.
ம்.
நாற்பது டு ஒரு ஐம்பது நாளுக்குள்ளே நூற்றி நாற்பது ரூபா கொடுக்கும் சார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் மேலே வந்துச்சுன்னா சார்ஜ் கூடுவோம் சார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன் டே சிக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கணும் சார்.
ம்.
ஒன் டே சிக்கு ஐம்பது ரூபா கொடுக்கலாம் சார்.
ம். ம்.
அப்போ முப்பது நாள் கொஞ்சம் வந்து ஒரு நூற்றி முப்பது ரூபா கொடுக்கலாம் சார்.
இப்போ ஒரு நாள் குஞ்சுனா வந்து முப்பது ரூபாய், முப்பது நாள் குஞ்சுனா நூத்தி முப்பது ரூபாய்.
ஆமாம் சார்,
அதே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு ஐம்பது நாளுக்குள்ள இருக்குன்னா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நீங்க வந்து கொடுக்குறீங்க.
நாற்பது ரூபா சார்.
இப்போ மொத்தமா உங்கள்கிட்ட வந்து எனக்கு ஒரு ஐநூறு குஞ்சு வேணும், ஆயிரம் குஞ்சு வேணுங்கிறவங்களுக்கு ஏதாவது விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம் அதை பார்த்து பண்ணலாம் சார்.
ம்.
பார்த்து பண்ணிக்கலாம் சார்.
ம்.
நீங்கள் ஐநூறு குஞ்சு எடுத்தீங்கன்னா நம்ம பத்தஞ்சா கம்மி பண்ணி கொடுக்கலாம், கொடுத்துடலாம் சார்.
டிராவல் இது வந்து முக்கியமா வந்து கோழிகள் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறதா வந்து குஞ்சு அனுப்புறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும்.
ம் ம்
எப்படி நீங்க வந்து அதை அனுப்புறீங்க?
சார் பாக்ஸில் இப்போ தேனி இந்த பக்கம் எல்லாம் கேட்டாங்கன்னா நம்ம பாக்ஸில் போட்டு கொடுத்தோம் சார். முன்னாடி சைடெலாம் ஓட்டையை போட்டு நம்ம காற்று போடுற மாதிரி பாக்ஸ் போடணும், நம்ம போட்டு கொடுத்தோம் சார். நல்லா பேக் பண்ணி கொடுத்தோம் சார்.
ம். பத்து குஞ்சு, இருபது குஞ்சு, ஐம்பது குஞ்சு வாங்குறதெல்லாம் பண்ணைக்கு நேரடியா வந்து வாங்குறதுதான் பெஸ்ட்டு.
ஆ ஆமாம் சார். முதல் வந்து நம்ம வந்து ஃபார்மில் வந்து இப்போ எப்படி வளர்க்குறாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து உங்களை மாதிரியே வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் முதலீடுல வந்து ஒரு பண்ணை அமைக்கணும் அப்படின்னா குஞ்சு உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம், நாங்கள் வந்து குஞ்சு வந்து நீங்க கொடுக்குற மாதிரியே வளர்த்து அவங்க கொடுக்குறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ம் ம்
அப்படி பண்றவங்களுக்கு, புதுசா பண்றவங்களுக்கு நீங்க ஆலோசனை கொடுப்பீங்களா? அவங்களுக்கு உண்டான அந்த மருத்துவ முறைகள் என்ன மாதிரி குஞ்சு வளர்க்கணும், அந்த மாதிரி நீங்க ஒரு ஃபார்முக்கும் நீங்க ஐடியா பண்ணி கொடுக்குற வழக்கம் உண்டா?
ம் ஆ இருக்குது இருக்குது சார்.
ம்.
நாங்கள் கொடுக்குறோம் சார். நாங்கள் அப்படி சில நாங்கள் சில நாங்கள் இப்போ குஞ்சு கொடுத்தோம், சிவகங்கை இந்த பக்கம் கொடுத்துருக்கோம். ஐடியா நாங்கள் நே டேரெக்டாக நாங்கள் வந்து அங்கே அவங்க இடத்துக்கு போய் குஞ்சு கொடுத்து இப்படி ஐடிலாம் ஐடியா சொல்லியிருக்கோம் சார்.
இப்படி இந்த அந்த கிளைமேட்டுக்கு இப்படி இப்படி வந்துச்சுங்கன்னா வாரத்துக்கு ஒரு டிப்பு சளி மருந்து கொடுத்தா எனக்கு போதுமானது சார். ஒரு வாரத்துக்கு ஒரு டிப்பு சளி மருந்து கொடுத்தாவே போதுமானது.
ஊசி போடக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
அதெல்லாம் தேவையில்ல சார். அது வந்து ஒன் டே சிக்கில் தான் சார். நம்ம ஊசின்றது சொல்லி இது கிடையாது சார். நம்ம ஒன் டே சிக்கில் வந்து இந்த கண்ணில் வந்து மருந்து ஊற்றுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஊசின்றது சம்மந்தப்பட்ட இது கிடையாது சார் நாட்டுக்கோழிக்கு வந்து.
தீவன முறை வந்து என்ன மாதிரி கொடுக்கணும்? இப்போ வந்து குஞ்சுல ஒரு தீவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கும், பெரிய கோழியா வளர்ந்தது இருக்கும், அதுகளுக்கெல்லாம் தீவனம் என்ன மாதிரியான முறை, அதெல்லாம் ஆலோசனை கொடுக்குறீங்களா?
ம் ம் ஆமாம், கொடுக்குறோம் சார். இப்போ நம்ம ஒன் டே சிக்கு வந்து நம்ம இந்த தீவனம் எஸ்கேம் தீவனம் ஒரு கொடுக்குறோம் சார். அதுக்கப்புறம் நம்ம ஒன் டே சிக்கன் மட்டும் நல்லா வந்து கோழி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து நல்லா தீவனம் எஸ்கேம் தீவனம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ நாற்பது நாளைக்கு மேலேனா நம்ம கம்பு, வாழை மட்டை, இந்த வாழை இதெல்லாம் கொடுக்கலாம் சார்.
பெருவிடையை பொறுத்த வரைக்கும் கறிக்கோழியா வர்றதுக்கு எவ்வளோ, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ம் ம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வரணும்னா ஒரு மூன்றரை மாதம், மூணு மா மூணு மாதம் மூன்றரை மாதம் ஆயிடும் சார்.
மூன்றரை மாசத்துக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு கிலோக்குள்ளதை நம்ம வந்து எடுத்துடலாம்.
ம்.
சரவணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து இவங்க வளர்க்குறது வந்து கறிக்கோழி அப்படின்றதுல நாட்டு வெரைட்டியில வந்து பெருவிடை கோழி வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட இவங்ககிட்ட வந்து எப்போதுமே வந்து ஒரு ஐநூறு குஞ்சுகள்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு குஞ்சுல இருந்து ஐநூறு குஞ்சு வந்து எப்போதுமே இருக்கும். பெருவிடை கோழி குஞ்சு வாங்கி வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமா நீங்க மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். குறிப்பா நாங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பண்ணைக்கு நேரடியா ஒரு முறை வந்து பார்த்து நீங்க அதுக்கப்புறமா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து நீங்க பிசினஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுடைய பிசினஸ்க்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு நாள் குஞ்சுல இருந்து முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, சேவல் பெட்டை கோழி ரெண்டும் கலந்துதான் வந்து குஞ்சுல வந்து சரிபாதியா வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு கூடுதல் தகவல் தேவைப்படுச்சுன்னா தாராளமா நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ குறைந்த முதலீடுல பண்ணை அமைக்கணும் கோழி குஞ்சு அப்படின்னா அதற்கான ஆலோசனையும் கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட நீங்க குஞ்சு வாங்கும் பட்சத்துலதான் அதற்கான உதவிகள் வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க தொழில் பண்றதுனால வந்து தேவையில்லாத அழைப்புகள் கொடுத்து தயவு செய்து வந்து நீங்க தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது என்ன லொகேஷன்ங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மதுரையில இருந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு போகக்கூடிய போர்வேல வந்து எலியார்பத்தி அப்படின்ற ஒரு கிராமத்துல இருந்து உள்ள வந்தீங்கன்னா நெடுமதுரை அப்படின்ற ஒரு ரோடு போகுது. ஸோ நியர்பை தான். உங்களுக்கு லொகேஷன்லாம் உங்களுக்கு கீழே அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்க தெளிவா அப்டேட் பண்ணியிருக்கோம். பெருவிடை கோழி குஞ்சுகள் வாங்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.